ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம். அப்போ புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். 1 பேதுரு 5வது அதிகாரம் 6வது வசனம், ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்து கைக்குள் அடங்கியிருங்கள். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை உயர்த்த ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். அந்த காலம் வரைக்கும் அவருடைய பலத்த கரத்திற்குள்ளாய் அடங்கி இருக்கும் பொழுது கர்த்தர் ஏற்ற காலத்துல தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தினால் உங்களை உயர்த்துவார். அதற்கு முன்பாக சோர்ந்து போயிருந்த சூழ்நிலையா இருந்தாலும், துவண்டு போன சூழ்நிலையா இருந்தாலும், நெருக்கத்தின் சூழ்நிலையா இருந்தாலும், இடுக்கத்தின் சூழ்நிலையா இருந்தாலும், ஆண்டவரே எனக்கு எப்போதான் நடக்கும் என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிற சூழ்நிலையா இருந்தாலும் பொறுமையோடு காத்திருங்க. ஆண்டவர் நிச்சயமாய் வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் உண்மை உள்ளவர். அவர் வாக்கு மாறவே மாட்டார். ஏற்ற காலத்துல உங்களை அவர் உயர்த்துவார். எந்த உயர்வுக்காக காத்திருக்கிறீங்களோ அந்த காரியத்துல தேவன் அற்புதமான உயர்வை கொடுத்து தேவன் உங்களை கனப்படுத்துவார். குறித்த காலத்துல தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கு. அது முடிவில் அது விளங்கும். அது பொய் சொல்லாது. அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு. அது நிச்சயமாய் வரும். அது தாமதிப்பது இல்லை. ஆண்டவர் உங்களுக்கு குறித்து வச்சிருக்கிற ஆசீர்வாதங்கள், உயர்வுகள், கனங்கள், மேன்மைகள் எல்லாமே அது தாமதிக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிந்தாலும் அதற்கு நீங்கள் காத்திருங்கள். அது நிச்சயமாகவே வரும். அது தாமதிப்பது இல்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அநேக நாள் தாமதமாய் ஆகிவிட்டதே, நான் காத்திருக்கிறேனேன்னு சொல்லி வேதனைப்படுற உங்களுக்கு இனி தாமதிப்பதில்லை என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆதியாகமம் 40வது அதிகாரத்தில் 13வது வசனத்தில், 3 நாளைக்குள்ளே பார்வோன் உன் தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலையிலே நிறுத்துவார். கர்த்தர் இந்த இடத்துல இந்த வார்த்தைகளை கொடுக்கிறார். 3 நாளைக்குள்ளே உன்னை மறுபடியும் உன் நிலையிலே உயர்த்துவேன், உன் தலையை உயர்த்துவேன் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்துல, ஆண்டவரே எத்தனை நாளைக்குள்ளே என் தலையை நீங்க உயர்த்த போறீங்கப்பா, ஏற்ற நேரத்தில் என்னை உயர்த்துவேன் என்று வாக்கு பண்ணிருக்கீங்களே என்று சொல்லி தேவ சமூகத்துல நீங்க கேளுங்க. ஆண்டவர் நிச்சயமாக அந்த நேரத்தையும் காலத்தையும் நாட்களையும் மாதத்தையும் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். தேவ சமூகத்துல நீங்க அந்த வார்த்தைகளை பிடித்து கொண்டு ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை உயர்த்துவார். கர்த்தருக்காக காத்திருக்கிற ஒருவர் கூட வெக்கப்பட்டு போனதில்லை. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஏற்ற காலத்துல உயர்த்தும்படி அவரோட பலத்த கரத்திற்குள் அடங்கி இருங்கள். கர்த்தர் ஏற்ற நேரத்தில் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்தி கனப்படுத்துவார். எல்லா துதி கன மகிமையின் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.